புதுச்சேரி வரைக்குமே அவருடைய செல்வாக்கு நீண்டிருக்கு.
யம தர்மராஜா வந்து எரும மாட்டுல வந்தாங்கிறது மாதிரி இப்ப வந்து விஜய் வடிவத்துல தானே யமன் வர்றான். ஒரு அரசியல் நாடகத்துல நீ நடிக்கிற. உன் குருநாதர் அங்கே பீகார் தேர்தலில் பிரசாந்த் கிஷோர் எவ்வளவு பெரிய பூச்சியத்தை வாங்கியிருக்காரோ அந்த பூச்சியத்தை பத்திரமா செதறாம சிந்தாம கொண்டு வந்து பனையூர் பங்களால ஒப்படைக்கிறதுக்கு நீ வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. நீ அந்த டீம் தானே நீனு, பிரசாந்த் கிஷோர் ஆள் தானே நீனு. இருபத்தி ரெண்டு வயசு முதலமைச்சர் வந்து வேட்டியா கட்டிக்கிட்டு களத்துல போய் நிற்கிறாரு, உதயநிதி நிற்கிறாரு, அமைச்சர்கள், மேயர் எல்லாருமே அவங்க எல்லாம் உத்தரவு போடுறதுக்கான அதிகாரத்தோட இருக்காங்க. உனக்காவது ஒரு அதிகாரம் கிடையாது. நீ சும்மா ஏதாவது மொட்டை மொட்டை கடிதாசி மாதிரி ஒரு அறிக்கை வெளியிடுறதா நாங்க. அதனால விஜய் மறுபடியும் நடிக்க போயிடுவாரு. வேல்பாரி ஷூட்டிங்க்கு கதை கட்டிக்கிட்டு இருக்கிறாரு. சு வெங்கடேசன் கூட போய் கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
இன்னைக்கு sengottaiyan போயிருக்காருல்ல, அவர் சொல்லுவார்ல, அவரு அறிவுறு அறிவுறுத்தல் கொடுப்பாரு.
இந்த மாடை வச்சு நீ உழுக முடியாது, இந்த மாடை வச்சு நீ உழவு பண்ண முடியாது, இது இதுக்கு மேல ஆகாதுன்னு அடிமாடான பின்னாடி கேரளாவுக்கு ஏற்றுவாங்க. அந்த மாதிரி பனையூர் பங்களாவுக்கு ஏற்றி விட்டுருக்காங்க அதிமுக.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் மழை வடிகால் குறித்து ஒரு கருத்து ஒன்று பதிவு செய்திருக்காரு. குறிப்பாக தமிழ்நாட்டில் தொடரும் மழையால மக்கள் துயரத்தில் இருக்காங்க. அந்த துயரத்திற்கு காரணம் இன்னும் வடிகால் வந்து சரியாக அமைக்கப்படாததான், முடிக்கப்படாததான் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அரசும் இதுல வந்து கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்கு, மக்களுக்கு போதிய வசதிகளை செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தன்னுடைய தொண்டர்களுக்கும் அறிவுறுத்தல் கொடுத்திருக்காரு, மக்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு, மக்களோடு இருங்கன்னு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
எங்காவது கள ஆய்வு செய்திருக்கிறாரா? வடிகால் வந்து எப்படி மோசமாக இருக்கிறதா, நன்றாக இருக்கிறதா? மழை நீர் வடிகால் என்பது செயல்படுத்தப்பட்டதற்கு முன்பு இருந்த சென்னைக்கும் இன்றைக்கு இருந்த சென்னைக்குமான கள ஆய்வு ஏதாவது அவர் செய்திருக்கிறாரா? இல்லை கள ஆய்வு செய்தவர்களையாவது நேரில் சந்தித்திருக்கிறாரா? சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் யாரா யாரிடமாவது ஆலோசனைகளையோ அறிக்கைகளையோ பெற்றிருக்கிறாரா? எதுவுமே இல்லாம எப்படி இந்த இந்த வயசான பாட்டி வெத்தலா கடிச்சுக்கிட்டு ரோட்ல பேராண்டி ஓட்ட பந்தயத்துல பார்த்து மெதுவா ஓடுறான்னு சொல்ற மாதிரி எப்படி சொல்ல முடியுதுன்னு எனக்கு தெரியல. நீ ஏதாவது வந்து தெருவில் இறங்கி நடந்திருக்கிறாயா?
இல்ல, விர்ச்சுவல் வாரியர்ஸ் தான் எடுத்து போட்டுட்டு இருக்காங்களே சமூக வலைதளங்கள்ல, இங்க பாருங்க மழை தேங்கி நிக்குது.
அப்ப எல்லாத்தையுமே வந்து வீடியோ காலில் ப பேசுறது மாதிரியாவே ஒரு அரசியல் கட்சியை வந்து ஒருத்தன் நடத்த முடியுமா? அப்ப வந்து எழுபத்தி ரெண்டு வயசு முதலமைச்சர் வந்து வேட்டியா கட்டிக்கிட்டு களத்துல போய் நிற்கிறாரு, உதயநிதி நிற்கிறாரு, அமைச்சர்கள், மேயர் எல்லாருமே அவங்கெல்லாம் உத்தரவு போடுறதுக்கான அதிகாரத்தோடு இருக்காங்க. உனக்காவது ஒரு அதிகாரம் கிடையாது. உனக்கு இருக்கிற அதிகாரம் எங்கே இருக்கு? பனையூர் பங்களாவில் வேணா ஒரு பெல் அமுக்குனா உன் வீட்டு வேலைக்காரன் வேணா வரலாம், தோட்டக்காரன் வரலாம். உனக்கு எந்த அதிகாரமே கிடையாது. உனக்கு என்ன தெரியும்னு நான் கேட்கிறேன். முதல்ல இது சும்மா ஏதாவது மொட்டை மொட்டை கடிதாசி மாதிரி ஒரு அறிக்கை வெளியிடுறதா நான் கேட்கிறேன். ஏதாவது ஒரு அடிப்படை அர்த்தம் வேணாமா? அதுக்கு நியாயம் வேணாமா? நீ களத்துல இறங்கி வேலை செஞ்சாதானே மக்கள் வேலை செய்வான், அவன் தொண்டர்கள் வேலை செய்வான். நீ போய் படுத்துக்கிருவ, நீ போய் வேலை செய்யணும், இது என்ன? இதுவே வந்து ஒரு முதலாளித்துவ தன்மை இல்லையா? அது ஜமீன்தார் பாரம்பரியத்துல இருந்து வரீங்களா நீங்க? ஜமீன்தாரா வேலைக்காரன்லாம் போய் வயலில் வேலை செய்யுங்க, நான் பண்ணையார் வீட்டில் இருக்கேங்கிறது என்னதுன்னு கேட்குறேன். ஒரு களப்பணின்னு ஒன்று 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 வேணும், ஒரு கருத்தியல்னு ஒன்று வேணும். எதுவுமே முழுமை பெறாம எனக்கு சினிமா தேட்டரில் கூட்டம் வருது, அதை பார்த்த கூட்டம் நேரில் ஒரு வாட்டி பார்க்க வருது, இந்த ரெண்டு காரணத்துக்காக நான் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி நீ பத்து பதினஞ்சு போட்டாவை காமிச்சுக்கிட்டு ஏமாத்தலாம்னு நினைக்கிறேன்னா எவ்வளோ பெரிய டுபாக்கூர் ஐட்டமாக இருப்ப நீ. இது என்ன ஒரு ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கான்னு நான் கேட்கிறேன். ஒண்ணுமே கிடையாது.
புதுச்சேரி வரைக்குமே அவருடைய செல்வாக்கு நீண்டிருக்கு. புதுச்சேரியில வந்து ரோட் ஷோ கொடுப்பதற்கு சட்டப்பேரவையிலேயே உட்காந்து ஆலோசனை மேற்கொள்றாங்க டிஐஜியும் முதலமைச்சரும் அப்படின்ற அளவுக்கு இருக்குல்ல.
ஆமா, அதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க? தமிழ்நாட்டில் நடந்தது மாதிரி நெரிசல் மரணம் வந்து புதுச்சேரியில நிகழ்ந்துடக்கூடாது அப்படின்னு உயிரை பாதுகாப்பதற்காக ஒரு அரசாங்கம் வந்து, இப்போ நீங்க யமதர்மன் வந்து எரும மாட்டில் வந்தான், ஏன்னா நீண்ட ஆயுளோடு இருக்கணுங்கிறக்கா மெதுவாக வரணுங்கிறக்கா எரும மாட்டில் வந்தேன்னு சொன்னா, குதிரையில வந்தேன்னு சொல்லலை, அது ஒரு கதை. யமதர்மராஜா வந்து எரும மாட்டில் வந்தாங்கிறது மாதிரி இப்போ வந்து விஜய் வடிவத்துல தானே யமன் வர்றான். பொதுக்கூட்டங்கள்ல பொது பேரணிகளின் வழியாக உயிர் பறிப்பதற்கு, குழந்தைகளின் உயிரை பறிப்பதற்கு, பெண்களின் உயிரை பறிப்பதற்கு, தாய்மார்களின் உயிரை பறிப்பதற்கு, வேடிக்கை பார்க்க வந்தவனை எல்லாமே மிதிச்சு பொணமாக்கி கொண்டு போய் சேர்க்கிற சிஸ்டம் அவங்ககிட்ட தானே இருக்கு. அப்ப அரசாங்கம்லாம் வந்து திமுக அவங்கள பார்த்து பயப்படுதுன்னா, அம்மா உயிரை பறிக்கிறவனை பார்த்து பயப்படுவான்ல, கொலகாரன் கத்தியை தூக்கிட்டு ஒருத்தன் குத்த வர்றான்னா பயப்படுவான்ல எல்லாரும். திருவிழாவில் திருடன் வர்றான்னா பயப்படுறான்ல. திருவிழாவில் லட்சக்கணக்கான பேர் கூடுற இடத்துல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், ஜேப்படி திருடர்கள் வருவார்கள், நீங்கள் வந்து செயின் அத்துட்டு போயிடுவான் அப்படின்னு அறிக்கை கொடுக்குறானா இல்லையா போலீஸு? அப்ப போலீஸ் பயப்படுதா திருடனுக்குன்னு கேட்டா நடந்துடக்கூடாது ஒரு விபரீதம் இருக்கு சொல்லத்தான் செய்வான்.
இல்ல அவங்களுமே முடக்குறாங்க. புதுச்சேரி அரசாங்கமும் விஜயை முடக்குறாங்க, ரோட் ஷோக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்க.
அதெல்லாம் ரோட் ஷோவுக்கு கடைசி நேரத்தில் அவங்களே வேணாம்ட்டாங்க, மழையை காரணமாக காட்டி. இவங்களை இவங்களை பார்த்து எல்லாருக்குமே பயம் இருக்கு. ஏன்னா யார் உயிரை எப்போ பறிப்பாங்கிறது, யார் தாலியை எப்போ அறுப்பாங்கன்ற மாதிரி யார் உயிரை எப்போ பறிப்பாங்கிற ஒரு அச்சத்துல தான் தமிழ்நாடே இருக்கு. அதனால ஆளுகிற அரசாங்கம், புதுச்சேரி அரசாங்கமாக இருந்தாலும் தமிழ்நாடு அரசாங்கமாக மக்கள் வந்து நான் உயிரோட இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அரசாங்கம் எல்லாருமே ஒரு யம தர்ம ராஜா மாதிரி வரக்கூடிய விஜயை பார்த்து பயப்படுறாங்கிறது உண்மைதான். அது நான் நூறு சதவீதம் ஏற்கிறேன். இவரை பார்த்து திமுக பயப்படுகிறது, புதுச்சேரி அரசு பயப்படுகிறது, ரங்கசாமி பயப்படுறாரு, ஸ்டாலின் பயப்படுறாரு, உதயநிதி பயப்படுறாரு, எல்லாரும். ஏன் கூட்டத்துக்கு போறவனே பயப்படுறான், மிதிச்சு கொன்றுவாங்க இல்ல, வேடிக்கை பார்க்க போறவன் கூட பயப்படுறான். எப்ப வேணாலும் உயிரை பறிச்சிருவாங்க இவங்க. உயிரை பறிச்சுட்டு குற்ற உணர்ச்சி இல்லாம அந்த கொலைப்பழியை யாரு யாரு மீதாவது சாட்டி விட்டுட்டு கூலா வந்து பஞ்சு டைலாக் பேசுவாங்க மறுபடியும் வந்து அப்படிங்கிற அச்சம் இருக்கிறது.
இல்ல, ஆதவ் இன்னைக்கு தந்தி டிவி கொடுக்குற பேட்டிலையுமே விட அந்த குற்றச்சாட்டை தமிழக அரசின் மீது தானே முன்வைக்கிறாரு, காவல்துறையின் மீது தானே முன்வைக்கிறாரு.
கோர்ட்ல போய் முன்ஜாமீன் கேட்டார்ல புஸ்ஸி ஆனந்த், அங்கே சொல்ல வேண்டியதானே, நெரிசல் மரணத்தை நிகழ்த்தியவர்கள் இன்னார் இன்னாரு, அவங்க எல்லாம் விசாரிச்சு உள்ள போடுங்க எஜமா, எனக்கு முன்ஜாமீன் கொடுங்கன்னு கேட்கலாம்ல. அப்ப மட்டும் விபத்துன்னு வழக்கில் எழுதி கொடுக்குறாங்க. இப்ப ஆதாரமற்ற பொய்களை வந்து பரப்புவதற்கு ஆதவ் அர்ஜுனா வந்து தமிழ்நாட்டினுடைய முன்னணி தொலைக்காட்சிகள் எல்லாவற்றிற்குமே ஃபண்டு பண்ணியிருக்கிறாரு, பணம் கொடுத்திருக்கிறாரு. அதனால அவரை பற்றிய நியூஸ் அதிகமா ஃபோக்கஸ் பண்றாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கா இல்லையா? முன்னணி தொலைக்காட்சிகள் எதாவது இருக்கோ அது எல்லாத்துக்குமே விஜயை வந்து அவங்க அதிகமா ப்ரொமோஷன் பண்ணதுக்கு காரணம் இவர் பணம் கொடுத்திருக்கிறாருங்கிறதான உண்மை. அதனால அவர் அவர் சொல்ற பொய்களை, கோயபல்ஸ் பிரச்சாரங்களை எல்லாம் அவங்க ஒளிபரப்புறாங்க. அதனால ஆதவ அர்ஜுனாவுக்கும் அரசியலுக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த சம்பந்தம் இருக்கிற மாதிரி தெரியல.
எண்பது சதவீத மக்கள் வந்து புதிய வரவை எதிர்பார்க்கிறாங்க, ஒரு புதிய மாற்றத்தை எதிர்பார்க்கிறாங்க.
எந்த யாரு அவர் கடிதம் போட்டாங்களா? எல்லாரும் மின்னஞ்சல் அனுப்புனாங்களா? எஸ்எம்எஸ் அனுப்புனாங்களா? எண்பது சதவீதம் பேர் எதிர்பார்க்குறாங்கன்னு இவருக்கு யார் சொன்னது? பிசிகால இருக்கும்போது சொன்னார் அந்த மாதிரி எண்பது சதவீதம் பேர் எதிர்பார்க்குறாங்க திருமாவளவன் முதலமைச்சர் ஆகணும்னு சொன்னாரா? அங்கே போய் ஆணவ படுகொலையை தடுக்கலை, அது இல்லை வேங்க வயலை பாதுகாக்கலை, ஆச்சா பூச்சான்னு அங்கே பேசினார். இப்போ ஏதாவது தலித் பிரச்சனைகளை பற்றி ஏதாவது பேசுகிறாரா? அம்பேத்கர் புத்தக வெளியீட்டால அன்றைக்கு தலித் பிரச்சனைகளை மட்டுமே பேசி ஒரு தன்னை ஒரு பெரிய மாவீரனாக காட்டிக்கிட்டா ஆதவ் அர்ஜுனா இன்றைக்கு ஏன் வந்து அதற்கு பின்பு நிகழ்ந்த நெல்லையில் நடந்த ஆணவ படுகொலை குறித்தெல்லாம் அவர் ஏதாவது குரல் பதிவு செஞ்சிருக்கிறாரா? கண்டனம் பதிவு செஞ்சிருக்கிறாரா? ஏன் சமீபமா அது சார்ந்த குரல்கள் அவரிடத்துல இருந்து எழுப்பப்படவே இல்லை? சென்டிமெண்ட் கதையெல்லாம் சொன்னாரே, எங்க அம்மா வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்கலாம் கதை சொன்னாரே, இப்ப ஏன் அது மாதிரியான கருத்துக்களை எல்லாம் சொல்ல மறுக்கிறாரு? அப்ப நீ எந்த மேடை கிடைக்குதோ அந்த மேடையில நீ சிறப்பா நடிக்கிற, ஒரு அரசியல் நாடகத்துல நீ நடிக்கிற. உன் குருநாதர் அங்கே பீகார் தேர்தலில் பிரசாந்த் கிஷோர் எவ்வளவு பெரிய பூச்சியத்தை வாங்கியிருக்காரோ அந்த பூச்சியத்தை பத்திரமா செதறாம சிந்தாம கொண்டு வந்து பனையூர் பங்களால ஒப்படைக்கிறதுக்கு நீ வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. நீ அந்த டீம் தானே, நீனு பிரசாந்த் கிஷோர் ஆள் தானே, நீனு தேர்தல் வியூகம் தானே உன் அதிகபட்ச தகுதி. தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடியவன் எவ்வளவு பெரிய பூஜ்ஜியத்தை அங்கே வாங்கியிருக்கான் பீகார்ல, அந்த பூஜ்ஜியத்தை கொண்டு வந்து நீ விஜய்கிட்ட கொடுக்க போற. விஜய் வாட்டுக்கு நாலு படத்தை நடிச்சோமா, என்டர்டைன்மெண்ட் பண்ணோமா, ஆள் தோட்ட பூபதி நானடான் டான்ஸ் ஆடணுமா அப்படின்னு மக்கள்கிட்ட வந்து சந்தோஷமா வந்து மக்களை சந்தோஷப்படுத்தி காசு சம்பாரிச்சுக்கிட்டு இரநூறுவா டிக்கெட்டு இரநூறு கோடி ரூபா சம்பளம்னு நல்லா இருந்துட்டு இருந்தாரு. அவரை கொண்டு வந்து தேர் இழுத்து தெருவில் விடுறதுக்கு வேலை பார்க்குறாங்க.
இல்ல, விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகுதானே ஆதவ் அர்ஜுனா போறாரு.
ஆமாங்க, அது கட்சியாவே ஆகலை இல்லைங்க. இன்னைக்கு இந்த வினாடி நம்ம பேசி கொண்டிருக்கிற இந்த வினாடி வரைக்குமே ரசிகர் மன்றத்தின் வெறி கூச்சலை தாண்டி அது வந்து சோசியல் ஆக்டிவிட்டிஸ்குள்ள அது வந்திருக்கா, பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸ்குள்ள அது வந்திருக்கா? அரசியல் செயல்பாடாகவே மாறலையே. இன்னும் ரசிக மனோபாவம் தானே. நீங்க வந்து மாமல்லபுரத்துக்கு அழைத்து வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பணம் கொடுத்ததுக்கு பின்னாடியே கதறி கதறி அழுதாரு அப்படின்னு அந்த டிராமா நடந்தது, கண்ணீர் நாடகம் நடந்ததற்கு பின்பு ஜனநாயகன் ப்ரொமோஷனுக்கு உடனே போயிட்டாங்களே. உடனே நாங்க வந்து மலேசியால வெளியிட போறோம், சிங்கப்பூர்ல வெளியிட போறோம்னு கிளம்பிட்டாங்களே, வெளியில கிளம்பிட்டாங்களே.
அதனால அவர் இன்னும் சினிமாக்காரனா தான் விஜய் இருக்கிறார். அவர் களத்துக்கே வரலைங்க. சினிமாவில் இருக்கும்போது என்ன செய்வாங்க? எக்ஸ் தளத்துல அறிக்கை விடுவாங்க. அரசியல்வாதி எங்காவது வந்து இப்போ நீங்க ஆணவ படுகொலையை கண்டிக்கிறேன் அப்படின்னு திருமாவளவன் எங்கேயாவது சொல்லிட்டு அவர் போய் எங்கேயாவது இது போய் ஆஃபீஸில் போய் படுத்துக்கிடுவாரா? வீட்டில் போய் படுத்துக்கிடுவாரா? களத்துக்கு தானே நேரம் போகிறாங்க. நீங்கள் எந்த அரசியல்வாதி எடுத்துக்கிட்டீங்கனாலும் இப்போ மழைநீர் வடிகால் வந்து சில இடங்களில் வடியாமல் இருக்குது, மக்களுக்கு பாதிப்பு இருக்குன்னா சேகர் பாபுல இருந்து மேயர் பிரியா ராஜன்ல இருந்து எல்லாருமே களத்துக்கு தானே போகிறாங்க. அவங்களுக்குலாம் அறிக்கை விட தெரியாதா? அவங்ககிட்ட எல்லாம் எக்ஸ் தளம் கிடையாதா? அவங்ககிட்ட எல்லாம் சோசியல் மீடியாவே கிடையாதா? அவங்க சொன்னால் நியூஸாக மாறாதா? ஆளாளுக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டுட்டு வீட்டில் படுத்துக்கிட்டா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருமா? தேனுன்னு எழுதி நக்குனா இனிக்குமா? அதுதானே செஞ்சுட்டு இருக்கீங்க ரெண்டு வருஷமா.
இல்ல பிரச்சனைகளை சுட்டி காட்டணும்ல, இருக்கிற பிரச்சனைகளை சுட்டி காட்ட வேண்டிய அவசியம் இருக்குல்ல.
அதுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம் கேட்குறேன். இந்த கட்டபொம்மை மாதிரி கேட்கணுமா? எங்கள் எங்களுடைய வயலில் வந்து நீர் பாய்த்தினாயா, நெல் வளர்த்தாயான்னு கேட்கணுமான்னு கேட்குறேன். நீ என்ன களத்தில் வேலை, நீ என்ன செஞ்ச இந்த மக்களுக்கு? நீ என்னென்ன செஞ்சிருக்க? ஒண்ணுமே செய்யலையே.
இல்ல அதிகாரம் வந்த பிறகுதான் செய்வார் அவரு.
அதிகாரத்துக்கு எப்படி வர முடியும்? எந்த அதிகாரத்துல இருந்து காந்தி இந்த நாட்டுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தாரு? எந்த அதிகாரத்துல இருந்து தந்தை பெரியார் இவ்வளவு பெரிய சமூக மாற்றத்திற்கு காரணமா இருந்தாரு? அதிகாரத்தை இருந்தா தான் செய்ய முடியும்னா மோடி மாதிரி ஆளுகள்லாம் அதிகாரத்துல இருந்து என்ன செஞ்சிருக்காங்க? நாட்டை சீரழிச்சிருக்கிறாங்க. அதிகாரத்துக்கும் மக்கள் செயல்பாட்டுக்கும் என்னங்க சம்பந்தம்? அன்னை தெரசாட்ட என்னங்க அதிகாரம் இருந்தது? அவங்க சமூக செயல்பாட்டில் இருந்தாங்க. எத்தனையோ பேர் வந்து மக்களுக்கான வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறானே. எம்எல்ஏ ஆகுமா எம்பி ஆகுமான்லாம் சிந்திக்காம வேலை செய்யக்கூடிய எத்தனை தலைவர்கள் இருக்கிறாங்க. எத்தனை வந்து மீத்தேன் எதிர்ப்பு போராட்டத்தில இருந்து எத்தனையோ போராட்டங்களை நிகழ்த்தக்கூடியவர்கள், டங்ஸ்டன் எதிர்ப்பு போராட்டத்தை நிகழ்த்தினவங்க, அணு உலை போராட்டத்துக்கு எதிராக போராடியவர்கள், அவங்கெல்லாம் வந்து எந்த அதிகாரம் வந்ததுக்கு முன்னாடி போராட ஆரம்பிச்சாங்க? எல்லா ஊர்களிலுமே போராட்டக்காரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கள செயல்பாட்டுக்காரர்களாக இருக்கிறார்களா, இல்ல உன்னைய மாதிரி அறிக்கை விடுறவங்களா இருக்கிறாங்க? அறிக்கை யார் வேணாலும் விடலாம்ல. ஒரு முகநூல்ல கூட அறிக்கை விடலாம் எல்லாருமே. ஒரு ஒரு நூறு பேர் ஷேர் பண்றான்னா அவன் பெரிய ஆள். அவன் சோப்பு தனியா அழுக்கு துணி தனியா இருந்தா யாருங்க துவைக்கிறது?
இன்னைக்கு sengottaiyan போயிருக்காருல்ல, அவர் சொல்லுவார்ல, அவரு அறிவுறு அறிவுறுத்தல் கொடுப்பாரு, எப்படி செயல்படணும்னு சொல்லுவாரு.
ஏங்க அவரே ரிட்டையர்ட் ஆகி அரசியல்ல வந்து அகதி முகாம் தேடி அலையும் போது அகதி முகாமுக்கு சரியான இடம் இதுதான், பனையூர் பங்களாதேன்னு அவர் போயிருக்காரு. இந்த மாடை வச்சு நீ உழுக முடியாது, இந்த மாடை வச்சு நீ உழவு பண்ண முடியாது, இது இதுக்கு மேலே ஆகாதுன்னு அடிமாடான பின்னாடி கேரளாவுக்கு ஏற்றுவாங்க. அந்த மாதிரி பனையூர் பங்களாவுக்கு ஏற்றி விட்டுருக்காங்க அதிமுக காரங்க. அவர் என்ன செய்வாருங்கிறிய? அவர் அரசியல் ஏற்கனவே ரிட்டையர்டுங்க.
இல்ல கொங்கு மண்டலத்துல தவெகவுக்கான ஒரு வாக்கு வங்கியை உருவாக்குவதற்கு sengottaiyan ஒரு அச்சாணியா இருக்காரு.
என்ன செய்வார்? இவரை கூட்டிட்டு போனீங்க ஊருக்குள்ள கரடியை கூட்டிட்டு போனால் என்ன ஆகும்? எல்லாரும் வேடிக்கை வைப்பாங்க. யானையை கூட்டிட்டு போனால் என்ன பண்ணும்? குழந்தையெல்லாம் கை தட்டும், ஒரு ரவுண்டு மேலே ஏற்றுங்க மாமா அப்படின்னு சொல்லுவோம்ல. அது மாதிரி ஒரு சினிமா நடிகனை ஊருக்குள்ள கூட்டிட்டு போனீங்கன்னா நாலு பேர் வேடிக்கை வைப்பேன். அப்படியே ரெண்டு ரவுண்டு சுற்றிட்டு வரலாம். வேற என்ன செய்ய முடியும்? நம்பகத்தன்மைன்னு ஒன்று இருக்கா இல்லையா?
நீங்க கொங்கு மண்டலத்துல இனிமே வந்து இந்த சமூகத்துல, கவுண்டர் சமூகத்துல இன்னொரு முதலமைச்சர் வருவதற்கு வாய்ப்பே இல்லை, எடப்பாடி தான் வந்து முதல் கடைசி முதலமைச்சர் அப்படின்ட்டு அவங்க வந்து வேற வழி இல்லாமல் அந்த சமுதாயம் அவருக்கு ஓட்டு போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க. அதை தாண்டி மிகப்பெரிய அளவில் அரசியல் செயல்பாட்டின் வழியாக வாக்கு வங்கியை கவருவதற்கான வேலை திட்டத்தோட திமுக வீரியமாக களத்தில் இறங்கி செந்தில் பாலாஜியிலிருந்து இப்போ முத்துசாமியிலிருந்து பல பேரை வந்து அவங்க அங்கே களத்தில் வேலை செய்கிறாங்க. போட்டி அவங்க ரெண்டு பேருக்கு நடக்குமா? வேடிக்கை வினோதங்களை காட்டுவதற்காக உருவாகி வருகிற இதோ விஜய் வருகிறார் அப்படின்னு சொல்லி நீங்கள் சீன் போடுறதுக்காக நீங்கள் வந்தீங்கன்னா உங்களை நம்புவானா? களத்தில் உங்களுடைய ஆட்டம் எடுபடுமா?
இன்னைக்கு sengottaiyan கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. அதுல புஸ்ஸி ஆனந்த் போட்டோவும் இடம்பெற்றிருக்கு. நிறைய பேர் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க, நீங்க புஸ்ஸி ஆனந்த் போட்டோ வைப்பீங்களா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. நீங்க வச்சிருக்காருல்ல, அந்த நகர்வு எப்படி இருக்குது?
அதாங்க இன்ஸ்டாகிராமில் ஒரு எலெக்ஷனை நடத்தினா விஜயை முதலமைச்சர் ஆக்கிட்டு வேலையை முடிச்சுட்டு போயிடலாம். இப்போ பிரச்சனை என்னன்னா எல்லாருக்கும் ஓட்டு கொடுக்குறான்ல, ஒரு பதினெட்டு வயசுல இருந்து ஒரு இருபத்தெட்டு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள ஓட்டு போடுறவனுக்கு மட்டும்தான் வந்து தேர்தல் நடத்துறோம்னு சொன்னா விஜயை முதலமைச்சர் ஆக்கிட்டு போயிடலாம். எண்பது சதவீதம் இருக்காங்க இங்க. நீங்க முப்பத்தஞ்சு வயசு தாண்டினவன், முப்பது வயசு தாண்டினவன்லயே வாக்காளர்கள் இருக்கிறான், எண்பது வயசு மூதாட்டிக்கு வாக்கு இருக்கு, பதினெட்டு வயசு தாண்டினவன்ல பல பேருக்கு வந்து வாக்கு வங்கி இருக்கு. அப்ப வந்து நீங்க எப்படி வந்து விஜயை முன்னிலைப்படுத்தி ஜெயிக்க முடியும்?
இப்ப நீங்க ஒத்துக்கிறீங்க, இப்ப இளைஞர்கள் வந்து விஜய் பக்கம் இருக்காங்க.
இளைஞர்களின் சிறு பகுதி இருக்கு, நீங்க அதை அதை வந்து புரிஞ்சுக்கிறணும். தமிழ்நாட்டில் அண்ணா திமுக வேணாம் திமுக வேணாம்னு சொல்லக்கூடிய கோஷ்டி நிரந்தரமா பத்து பர்சன்ட் இருக்கிறாங்க. அது பத்துல இருந்து பன்னெண்டு வரைக்கும் போயிட்டு போயிட்டு வரும். அந்த இடத்துல தான் ஃபர்ஸ்ட் ராமதாஸ் என்ட்ரி போட்டாரு. அங்கேதான் தேமுதிக வந்துச்சு, அங்கேதான் மதிமுக வந்துச்சு, அங்கேதான் நாம் தமிழர் கட்சி வந்துச்சு. அந்த இடத்துக்கு தவெக வருது. அப்ப பத்து சதவீதத்துக்கு உள்ளான வாக்கு வங்கிக்குள்ள சுழற்சி முறையில ஒரு வாக்கு வங்கி விஜய்க்கு வரும். நான் அதை நான் இல்லைன்னு சொல்றேன், விஜய்க்கு வாக்கே போட மாட்டாங்கன்னு நான் சொல்லலை. ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு ஐயாயிரம் ஓட்டு பத்தாயிரம் ஓட்டு இந்த நாம் தமிழர் கட்சிக்கெல்லாம் போடுறாங்கல்ல, அது மாதிரி ஒரு வாக்கு வங்கி வந்து அவருக்கு இருக்கும். ஆனால் அது வந்து அதிகார மையமாக மாறாது. அதனால விஜய் மறுபடியும் நடிக்க போயிடுவாரு. வேல்பாரி ஷூட்டிங்க்கு கதை கட்டுக்கிட்டு இருக்கிறாரு. சு வெங்கடேசன் கூட போய் கதை சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. அவர் அவர் வேலையை பார்க்கிறாரு. இவங்களா கற்பனை பண்ணிட்டு இருக்காங்க, அவர் அரசியல்வாதி ஆயிட்டாரு, முதலமைச்சராக போறாரு. நான் என்ன சொல்றேன்னா, அவர் வேலையை அவர் பார்க்கிறாரு. அவர் சொன்னாரா இல்லையா, நம்மகிட்ட கொடைக்கானல் ஷூட்டிங் போறேன், நான் ஏன் வேலையா போறேன்னு யாரும் ஃபாலோ பண்ணாங்க சொன்னாரா இல்லையா? அவர் அவர் வேலையில கண்ணும் கருத்துமா இருக்காரு. அவர் சினி சினிமாவில் அவருக்கு நல்ல வியாபாரம் இருக்கு, மார்க்கெட் இருக்கு, அவருக்குன்னு பிஸ்னஸ் இருக்கு. அதை பார்க்குற வேலையில அவர் கவனமா இருப்பார். அவர் ஒரு நாளும் அரசியல்வாதியாக அவர் மாற முடியாது. அவரை மாறுவதற்கு சில பேர் புற அழுத்தம் கொடுத்து சில பேர் அவர் உருவ வந்து நிர்பந்தம் செய்தார்கள். அதுக்காக அரசியல்வாதியாக நடிச்சிட்டு இருக்காரு.
sengottaiyan தவெகவுக்கு போனது பிரச்சனை இல்லை, திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பிரச்சனை இல்லை அப்படின்னா உடனடியாக அதிமுக தலைமையிலிருந்து ஒரு மீட்டிங் அங்க போடப்படுது. அடுத்தபடியாக உதயநிதி அவர்கள் வந்து ஒரு கட்சி மீட்டிங்கில் கலந்துக்கிறார். அது புதிய திராவிட கட்சின்னு ஒரு சாதி சங்க மீட்டிங்காக தான் அது கருதப்படுதுன்னு சொல்றாங்க. அப்போ கவுண்டர்களுடைய அந்த பெல்ட் வாக்கு வங்கியை வந்து கவர்வதற்கு ஏன் இவ்வளவு தீவிரமா வேலை செய்யணும்?
நீங்க சாதாரணமாகவே திமுக காரன் ஒரு பொதுக்கூட்டம் போட்டா போட்டிக்கு அதிமுக பொதுக்கூட்டம் போடுவான்.
இது வந்து மரபு, ஏற்கனவே உள்ளது. நீ தான் பெரிய ஆளா, நான் பண்றேன் பாரும்பா. நீங்க திருவிழாவில் பார்த்தீங்களா மண்டகப்படின்னு ஒன்று நடத்துவாங்க. ஒவ்வொரு ஜாதிக்காரனும் ஒரு நாள் திருவிழாவில் ஒரு ஒரு நாள் எடுத்துக்கிடுவான். ஒருத்தன் நாடகம் போட்டால் இன்னொருத்தன் பாட்டு கச்சேரி வைப்பான், அடுத்த நாள் இன்னொருத்தன் பட்டிமன்றம் வைப்பான். ஒவ்வொரு நாளும் ஒரு நிகழ்ச்சியை மண்டகப்படி. ஏன் ஜாதி சங்கம், எங்கள் அகமுடையார் சங்கத்திலேருந்து நாங்கள் இதை நடத்துகிறோம், நாடகத்தை நடத்துகிறோம், எங்கள் கொங்கு வேளாளர் சார்பாக வந்து இதை நடத்துகிறோம் அப்படின்னு ஒவ்வொருத்தனும் ஒரு மண்டகப்படி எடுத்துக்கிடுவாங்க. இது அரசியலில் சகஜம். செங்கோட்டையன் வந்து அப்படியே சிலிர்த்து எழுந்துட்டாரு சிங்கம்னா அதிமுகவே கைப்பற்றிருக்கலாமே, அவர் பெரிய செல்வாக்கு மிக்கவர், வெல்லப்பட முடியாதவர் அப்படின்னா நீங்க அவருடைய வரலாறு தெரிஞ்சவனுக்கு தெரியும் செங்கோட்டையன் யாருன்னு. தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறுல வந்து அவர் வந்து போக்குவரத்து மற்றும் வனத்துறை அமைச்சராக இருந்தபோது ரெண்டு புள்ளி ஆறு கோடி, ரெண்டரை கோடிக்கு மேலாக வந்து அவர் முறைகேடு செய்தார் போக்குவரத்து துறையிலன்னு நீதிமன்றத்தால வந்து தண்டிக்கப்பட்டு நான்காண்டு ஆண்டு நான்காண்டு காலம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு அவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கு தடை செய்யப்பட்டவர். தொண்ணூத்தாறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் அவர் தேர்தல் அரசியலே கிடையாது. வாச்சாத்தியில நடந்த அந்த பழங்குடியின மக்களுக்கு எதிராக நடந்த வன்முறையில முதன்மை குற்றவாளிகள்ல ஒருத்தர் இவர். சிபிஐ விசாரணையிலே இவர் பேர் இருக்கு, அறிக்கை இருக்கு. இவர் பதினெட்டு பெண்கள் வன்புணர்வு செய்யப்பட்டவருக்கு அதிகார வர்க்கத்துக்கு துணை போனாரு, தவறு செய்தவர்களுக்கு துணையாக இருந்தாரு. சந்தனக்கட்ட வீரப்ப வந்து கடத்தல்ல எல்லாம் ஈடுபட்ட வீரப்பனுக்கு பின்னாடி இருந்து அந்த வியாபாரத்தை நிகழ்த்தியவரே இவர் தான், அந்த குற்ற பின்னணி உடையவர் என்பதெல்லாம் கடந்த கால வரலாறு. அவர் மிஸ்டர் கிளீனா செங்கோட்டையன்? செங்கோட்டையன் வந்து அரசியல்ல வந்து புனிதரா, மிகச்சிறந்த மனிதரா? எதுவுமே கிடையாதுங்க அவரு. அவரை கூட்டிட்டு வந்து நான் வந்து ஊழலற்ற ஆட்சி அமைக்க போறேன், சரியான ஆட்சி அமைக்க போறேன்னு சொல்றவங்களா வெக்கமா இல்லையா? ஏடா உங்களுக்கு தெரிஞ்சு செய்றீங்களா, தெரியாம செய்றீங்களா? அரசியல் அறிவே இல்லையா உங்களுக்குலாம்? நான் கேட்கிறேன். செங்கோட்டையன் வந்து அரசியல்ல மிஸ்டர் கிளீனா முதல்ல அது வந்து தனி மனித ஒழுக்கமும் இல்லாதவர். ஜெயலலிதா காலத்துல வந்து அவர் அமைச்சரவையிலிருந்து தூக்கி எறிக்கப்பட்டார், மாவட்ட செயலாளர்ல இருந்து அமைச்சர்ல இருந்து எல்லாம் தூக்கி எறியப்பட்டாரு. தன் உதவியாளருடைய மனைவியை பாலியல் ரீதியாக வந்து லிவின்ல இருந்தாருன்னு சொல்லி குற்றச்சாட்டாகி அவர் மனைவி மகளும் கொண்டு வந்து ரிப்போர்ட் கொடுத்து சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாருன்னு பதவி விட்டு தூக்கி எறிஞ்சு தனி மனித ஒழுக்கம் இல்லாம பொது ஒழுக்கம் இல்லாம ஊழல் செய்து பல முறைகேடுகளுக்கு காரணமாக இருந்த ஒரு தவறான மனிதரை வந்து நீங்க கொண்டு வந்து கட்சிக்கு வந்து அடையாளம் எம்ஜிஆர் கட்சியில இருந்து வந்திருக்கிறாருன்னு எழுபத்தேழு வயசு முதியவரை காட்டுகிறார்.
இல்ல, எல்லா அரசியல்வாதிகளுக்கும் பின்புலமாக பல காரணங்கள் இருக்கும், பல பர்சனல் லைஃப் இருக்கும் தானே.
அப்ப என்னத்து என்ன டேஸுக்காக நீங்க இப்போ மாற்று அரசியலை நான் வந்து நான் நட்டமா நிப்பாட்டுறேன்னு சொல்றீங்க? அதை சொல்லுங்க முதல்ல. எங்க கட்சியும் அதே மாதிரி ஒரு காட்சி கட்சி தான். நாங்க நாங்க ஒரு ஃப்ராடு, நாங்க ஒரு டுபாகூர்னு தவெக அறிவிச்சிட்டாங்கன்னா நான் ஏன் விமர்சனம் பண்ண போறேன்? எனக்கு எதுக்கு இந்த வெட்டி வேலை?
இப்போ ஓபிஎஸ் அவர்கள் டெல்லி விரைந்திருக்காரு. ஒன்றிணைப்பு குழு ஒன்றிணைப்பு கழகமாக மாறிவிட வேண்டாம்னு பாஜக நினைத்ததால டெல்லிக்கு அழைத்து அவரோட முடிவை நிறுத்தி வைப்பதற்கு முடிவு செய்திருக்காங்க. அமித்ஷாவும் ஜே பி நட்டாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற செய்திகள் கசியவிடப்பட்டிருக்கு. அது உண்மையா இருக்கும் பட்சத்துல ஓபிஎஸ், டிடிவி அவங்களுடைய நகர்வு என்னவாக இருக்கும்? விஜய் பக்கம் போவாங்களா? அல்லது திரும்பியும் இப்ப பொதுக்குழு அதிமுக பொதுக்குழு நடைபெற இருக்கு, அந்த பொதுக்குழு கூட்டத்துல ஓபிஎஸ், டிடிவி அவர்களையெல்லாம் ஒன்றிணைக்க முயற்சி நடக்குமா? நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
ஓபிஎஸ் அவர்கள் வந்து பாஜகவால நடுத்தருவுக்கு வந்தேன், அரசியலிலே நான் கற்பை இழந்ததுக்கு பாஜக தான் காரணம், நான் வாட்டுக்கு நிம்மதியாக இருந்திருப்பேன், நான் வந்து சசிகலாவோடு ஏற்பட்ட முரண்பாடு கொஞ்சம் அமைதி காத்திருந்தால் தீர்ந்திருக்கும். அப்படி தீர்ந்து போக வேண்டிய ஒரு பிரச்சனையை தேவையில்லாமல் ஊதி பெருக்கி பேன பெருமாளாக்கான கதையா கொண்டு போய் நீ தியானம் இரு, தர்ம யுத்தம் இருன்னு ஆடிட்டர் குருமூர்த்தி மாதிரி ஆர்எஸ்எஸ் உடைய கும்பல் தூண்டி விட்டதனுடைய விளைவு அவருடைய அரசியல் இன்றைக்கு நடுத்தருவுக்கு வந்திருக்கிறது. அவர் இனிமே பாஜகவை நம்பி பிரயோஜனம் இல்லைங்கிறதுனால கடைசியாக ஒரு முறை அவர்கள் அழைத்தார்கள் என்பதற்காக தகவல் சொல்லிட்டு வர்றதுக்காக போயிருக்கிறார். தனி கட்சி தொடங்குறதா அவருடைய திட்டம். மீண்டும் எடப்பாடியோடு இணைந்து செயல்பட முடியாது, எடப்பாடி ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை, பல கோரிக்கைகள் வைத்து அதெல்லாம் நிராகரிக்கப்பட்டு விட்டது. இனிமேல் அவரால் வந்து அங்கு இணைந்து செயல்பட முடியாது. பாஜகனால எடப்பாடியை வைத்துக்கொண்டு பஞ்சாயத்து செய்தால் அவர் கூட்டணியை விட்டு வெளியே போயிடுவாருங்கிறதுனால அவங்களும் பஞ்சாயத்து பண்ண விரும்பலை. அதனால தனி கட்சியை தொடங்கி ஏதாவது மாற்று அணிகளிலே அழைப்பு வருகிறதா என்பதற்கு அவர் முயற்சி செய்கிறார். அவருக்கு இரண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்று, திமுகவை ஆதரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. முக்குலத்தோருடைய வாக்கு வங்கி சார்ந்து ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை அவர் எடுக்கலாம். அல்லது sengottaiyan மாதிரி தவெக மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கலாம். இரண்டு வாய்ப்பு தான் இருக்கு. தவெகவுக்கு போவது ஒரு தற்கொலை முயற்சி. திமுகவுக்கு போனால் சில எம்எல்ஏக்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால அவர் எந்த அரசியலை நோக்கி போக போகிறார் என்பது டெல்லி விசிட் மூலமாக தெரிய வரப்போகிறது. விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும். தனிக்கட்சி தொடங்குவார் என்பது எனக்கு தெரிந்த வரைக்கும் நூறு சதவீதம் வந்து நம்பிக்கைக்குரிய தகவலாக தெரியும்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.